ஜெபிப்போம்.
அப்பொழுது இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் சகோதரர் சீகேமிலே ஆடுகளை மேய்க்கிறார்கள் அல்லவா, உன்னை அவர்களிடத்துக்கு அனுப்ப போகிறேன், வா என்றான்.
ம் ஆ
அவன் இதோ போகிறேன் என்றான்.
யாக்கோபு வருஷங்களுக்கு முன்பதாக கவனிங்க, யோசேப்பை சீகேமுக்கு அனுப்பினான். சத்தமா சொல்லுங்க, யாக்கோபு அனுப்பினான்.
யாக்கோபு அனுப்பினான்.
எல்லாரும் சொல்லணும், யாக்கோபு அனுப்பினான், யோசேப்பை அனுப்பினான்.
யாக்கோபு அனுப்பினான். யோசேப்பை அனுப்பினான்.
இந்த அனுப்பின யாக்கோபுக்கு என்ன கிடைத்தது? அதே முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு வசனங்கள் சீக்கிரமா முடிப்போம்.
அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு
அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து
ஒரு வெள்ளாட்டுக்கடாவை அடித்து அந்த அங்கியை இரத்தத்திலே தோய்த்து
அந்த அங்கியின் ரத்தத்திலே தோய்த்து, ஆ கவனிங்க, தன் தகப்பனிடத்திற்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரனுடைய அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னான்.
பலவர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, இதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள். யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான்
யாக்கோபதை கண்டு போதும், துஷ்ட மிருகம் அவனை பட்சித்ததுன்னு சொன்னான். கவனிங்க, ஆதியாகமம் எல்லாரும் கவனிங்களே, ஆதியாகமம் முப்பத்தி ஏழு பதிமூணுல வாசிச்சோம். யாக்கோபு யோசேப்பை அனுப்பினான்.
அனுப்பினான்.
சேர்ந்து சொல்லுங்களேன், யாக்கோபு யோசேப்பை அனுப்பினான்.
யாக்கோபு யோசேப்பை அனுப்பினான் அனுப்பினான்
அனுப்பின கொஞ்ச நேரத்துல அவனுக்கு திரும்ப ஒரு நியூஸ் வருது, இது உம்முடைய குமாரனுடைய அங்கிதானோ பாரும்.
அனுப்பின கொஞ்சம்.
உடனே அவன் பார்க்கிறான், ஆமா இது என் மகனுடைய அங்கிதான், ரத்தம் பட்டிருக்கு, துஷ்ட மிருகம் அவனை பட்சித்தது. இந்த தாமதத்துக்கு என்ன காரணம்னா, நான் அனுப்பின யோசேப்பு மரித்து போனான் என்கிற செய்தி அவனுக்கு வந்தது. கொஞ்சம் கேளுங்களேன், கொஞ்சம் கேளுங்களேன், கொஞ்சம் கேளுங்களேன், முடிச்சிருவோம். நான் உன்னை அனுப்புறேன் பாஸ்டர், அனுப்புனதுக்கு எனக்கு கிடைச்ச பிரதிபலன் என்ன? தோல்வி. கடைசியா சொல்றேன், யாக்கோபு யோசேப்பை அனுப்புறாருங்க. ஆனா யாக்கோபுக்கு என்ன செய்தி வருது? தோல்வியின் செய்தி. உங்க பிள்ளை மரிச்சிட்டான், உங்க பிள்ளை ட்ரெஸ் தானா பாருங்கன்னு சொன்னாங்களா? தோல்வியின் செய்தி வந்தா திரும்ப யாராவது அனுப்பணும்னு தோணுமா? நான் இத்தனை வருஷம் ஜெபத்தை அனுப்புனேன், பிரசங்கத்தை அனுப்புனேன், ஆத்துமாக்களை அனுப்புனேன், மிஷினரிகளுக்கு காணிக்க அனுப்புனேன், சபைக்கு இதை அனுப்புனேன், அதை அனுப்புனேன். ஆனா எனக்கு கிடைச்சதெல்லாம் என்னன்னு கேட்டா ரத்தம் சிந்தின வஸ்திரம், தோல்வி. நீங்க அனுப்புனது ஒன்னும் ஜெயிக்கல, உங்க ஜெபம் ஜெயிக்கல, உங்க கண்ணீர் ஜெயிக்கல, உங்க காரியங்கள் எல்லாம் தோற்று போயிட்டுன்னு யாக்கோபுக்கு ஒரு செய்தி வருது. தங்கச்சி கவனிமா, இந்த தோல்வியின் செய்தி வந்தா எந்த மனுஷனாலையும் இன்னொரு முயற்சி எடுக்க முடியாது.
இந்த ஒன்பது வருஷ ஊழியத்துல எத்தனை ஸ்டேஜில் இருந்து நான் அழுதுட்டு இறங்கியிருக்கேன் தெரியுமா? உங்க பிரசங்கம் தோத்து போச்சுன்னு என் கண்ணு முன்னாடி சொல்லுவாங்க, உன் பிரசங்கம் புரியலன்னு சொல்லுவாங்க. பாரு உன் பிரசங்கத்துக்கு கிடைச்ச பலனை பாரு. ஆனா ஆண்டவர் பின்னாடி இருந்து யாக்கோபு கிட்ட சொல்றாரு, இது பொய், உன் யோசேப்பு சாகல, உன் யோசேப்பு சாகல, இது பொய், இது பொய், உங்க கண்ணீர் சாகல, உன் அலைச்சல்களை அறிந்திருக்கிறவர். கை தட்டுங்க ஐயா. பிசாசு சொன்ன பொய்ய நம்பாதீங்க, பிசாசு சொன்ன பொய்ய நம்பாதீங்க. யாரோ என்கிட்ட சொன்னா நீ கத்தி பேசுறதுனால ஒரு லாபமும் இல்லைன்னு சொன்னாங்க. நானும் அதை நம்பிட்டு இனி கத்தக்கூடாதுன்னு நினைச்சேன். ஆனா ஒரு நாள் திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டுல ஒரு கூட்டத்துக்காக ஆயத்தப்பட்டு நிற்கும் போது ஒரு தம்பி ஓடி வந்து சொன்னான், அண்ணே அண்ணே நீங்க தானே Gnanesh, உங்க பிரசங்கம் கேட்டு நான் குடிப்பழக்கத்தை விட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன். அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ அனுப்புனது தோக்கல. கை தட்டுங்க, கை தட்டுங்க. கல்வாரி இயேசு ஜெப வீடு அனுப்புன ஒண்ணும் தோத்து போகல, ஒரு காணிக்கையும் தோத்து போகல. உன் யோசேப்பு சாகல, தங்கச்சி உன் கண்ணீர் சாகல, உன் சிறுவர் ஊழியம் சாகல, ஐயா உங்க பிரயாசம் சாகல, தகப்பனே ஒண்ணும் சாகல. விடாதீங்க, விடாதீங்க, விடாதீங்க. செத்துட்டுன்னு சொன்னதுனால தானே அனுப்ப மாட்டேங்கிறீங்க, செத்துட்டுன்னு சொன்னதுனால தானே அனுப்ப மாட்டேங்கிறீங்க. என் யோசேப்பு செத்துட்டான். கவனிங்க, இனி பைபிள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கவனிங்க, யோசேப்பு செத்துட்டான், யோசேப்பு செத்துட்டான். பிசாசு அத்தனை வருஷம் ஆடு மேய்ச்ச யாக்கோப ஆட்டு ரத்தத்தை காட்டி ஏமாத்த பிசாசு தந்திரம் உள்ளவனானா உங்க கண்கள் திறக்கப்படட்டும். ஆட்டு ரத்தத்துக்கும் மனுஷ ரத்தத்துக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டாமா? ஆட்டு ரத்தத்துக்கும் மனுஷ ரத்தத்துக்கும் வித்தியாசம் தெரிய வேண்டாமா? ஏ யாக்கோபே, பதினாலு வருஷம் ஆடுகளுக்கு கூட வாழ்ந்தவன், ஆடுகள் ஸ்மெல் தெரியும், ஆட்டு ரத்தம் எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனா சத்துரு ஆட்டு ரத்தத்தை மனுஷ ரத்தம்னு காட்டி உன்னை ஏமாத்துறத நம்பி இருக்கிறோம். இப்ப சொல்லுங்க, பிசாசு சொன்ன பொய்ய இனி நம்ப மாட்டேன், நம்ப மாட்டேன். உன் பிள்ளைய குறித்து பிசாசு சொன்ன பொய்ய நம்பாதீங்க. சபையை குறித்து பிசாசு சொன்ன பொய்ய ஆராதீங்க, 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 நம்பாதீங்க, நம்பாதீங்க. பல வருஷம் உன் கணவனை குறித்து பிசாசு ஒரு பொய் சொல்லி வச்சிருக்கிறான், அதை எடுத்து போடு, அதை எடுத்து போடு. யோசேப்பு மரிக்கல, யோசேப்பு மரிக்கல, யோசேப்பு மரிக்கல. தாயாரே, உன் பிள்ளைய பற்றி, உன் பிள்ளைய பற்றி சத்துரு காண்பிச்ச தவறான சொப்பனத்தை நம்பி உன் பிள்ளைய பகைக்காதீங்க.
இந்த வலி தெரியுமா உங்களுக்கு? என்கிட்ட இருந்து ஒன்னு அனுப்புறேன், அது தோத்துட்டுன்னு யாராவது சொன்னா எவ்வளவு வலிக்கும் தெரியுமா? புரியுதா இல்லையா? அதனாலதான் யாக்கோபு சொல்றாரு, என் மூத்த மகனை யோசேப்பு அனுப்பியே எனக்கு நல்ல செய்தி கிடைக்கல, இப்ப நான் இவனையும் அனுப்புனா நான் பிள்ளைகளற்றவனாவேன், நான் பிள்ளை இல்லாம போயிருவேன்னு சொல்றான். ஆனா ஆண்டவர் அவனுக்கு சொல்லி கொடுக்கிறாரு, பயப்படாத, அவன் சாகல, எங்கேயோ வாழ்ந்துகிட்டு இருக்கான். உங்க ஊழியத்தின் மூலமா அனுப்புன ஒண்ணும் சாகல, திரும்ப வரப்போகுது, திரும்ப வரப்போகுது. அதனால தைரியமா பென்யமீனை அனுப்புங்க. சபையிலிருந்து அடுத்த ஒரு அனுப்பப்படுதல். ஒரே ஒரு நம்பிக்கை, என்னிடத்திலிருந்து புறப்படுகிற வார்த்தை சாகாது, அது சாகாது. அது அவர் அனுப்பின காரியத்தை செய்யாமல் வரும், வரும், உயிரோட வரும். அதனால ஒண்ணு செய்ய போறோம். இனி நான் கழிஞ்ச ஜெபத்துக்கே பதில் இல்லாததுனால தானே அடுத்து ஜெபத்தை அனுப்பாம இருந்தீங்க. அடுத்து ஜெபத்தை அனுப்புங்க, அடுத்து உபவாசத்தை அனுப்புங்க, அடுத்த மிஷினரிகள் அனுப்புங்க, அடுத்து ஒரு தரிசன கூட்டத்தை அனுப்புங்க. ஏன்னா யோசேப்பு சாகல, யோசேப்பு சாகல. அந்த பொய்யெல்லாம் அழியட்டும், அந்த பொய்யெல்லாம் அழியட்டும். யாக்கோபே, உன் தலைமயிர் துக்கத்தோட பாதாளத்துல இறங்குறதுக்கு முன்னாடி உங்களிலிருந்து அனுப்பப்பட்ட சகலது உங்களை சந்திக்கும்.